தலைவா, நம்ம டீ ஷர்ட்டா முடிக்கிறியா?
ஐயா சிங்கதோரா, என்ன பண்ணுப்பா?
ஏய், இது மாதிரி எல்லா பொருளும் அத்தான் வைக்க சொன்னேன்.
எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுட்டியா?
ஏய், எல்லாத்தையும் தான் வச்சுக்கிறான்.
எங்கடா இருக்குது?
இந்த கீழே பாரு.
நான் கீழே பார்த்துட்டு தாங்கிறேன்.
வழுக்க வச்சிட்டானுங்க.
எதுமா எல்லா பொருளும் இங்கே தான் வச்சேன்.
வழுக்க வச்சிட்டானுங்க.
இங்கதான் வச்ச.
ஏ ஆமா, என்ன ஏ சத்து மேலே வச்சேன்.
ஏய் உண்மையாவா? சத் அப்ப எத்தாது.
எதுமா ஏன்னா மூளைக்கு வேலையை உனக்கு கல்யாணத்துக்கு எவ்வளோ ஜனம் வருது, ஒரு ஒரு பொருள் தூக்கி மூடுவாங்கல்ல, அதனால என் மங்காளி எடுத்து உள்ள வச்சுக்கிறேன்.
ஆ என்ன? ஆமா, அதனால வாயப்பா.
யாரு கோணியா?
ஐயா இருங்க, ஒரு மனசாட்சி இருக்குதா?
என்ன
எவ்வளோ வேலை நான் ஒரே ஆள் செய்யறது.
நான் வெட்டி முடிச்சிட்டீங்க போ.
ஆ வெட்டி முடிச்சிங்களா? எத்தனை வாட்டி எத்தனை போய் எத்தனை போய் அரண்மனையில வச்சுட்டு வச்சுட்டு வரேன்.
அப்ப என்னத்துக்கு எத்தாந்தீங்க? அதா
யார் எத்தாந்த முதல்ல?
தோக்குறாருன்னா சிங்கதோரா.
எதுல ஏத்தாந்த?
என் கல்யாணத்துக்கு தேவைப்படுறாதுல
கல்யாணம் கல்யாணமா?
ஏய்
இல்லை திருமணங்க.
என்னடா சொல்ற?
ஒரு குளிர்ல என்னடா வருது?
உள்ளூர்ல என்னடா வரும்?
கோச்சிக்காத, அவன் மூளை வளர்ச்சி கம்மி பையன்.
அவனா?
ஆமா, இப்ப பிறந்த நாள் விழாக்கு வராங்கன்னு வச்சுக்கோ, கேக் ஆட்டையை போட்டு போறாங்களோ இல்லையோ, பிரியாணி வாரி போறாங்களோ இல்லையோ, முதல்ல நம்ம அரண்மனை பொருள் மேல தான் கண்ணா இருப்பானுங்க.
ஆமா. ம் இல்லையோ ஆ
அந்த இப்ப மூளை இல்லாத பையன் தந்து வச்சுட்டான். நான் பத்திரமா எடுத்துன்னு அரண்மனையிலேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
வச்சான். அது அங்கேயே இருந்திருக்கலாமே.
பருத்தி போட்ட குடோன்லயே இருந்துக்கலாம்.
நீ உங்களுக்கு கொடுக்குற சம்பளம் அதெல்லாம் வைக்கணும்.
அதான் பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கட்டுமே. மண்டை கசாயம்.
ஏங்க இல்ல, அவன் பண்றான், அவனு வேற பேசினுக்கிற நீ விடு, நம்ம பொருள் பத்திரமா தான் இருக்குது.
ஏய் கம்முறியா?
மானத்தை
இல்லையாட்டுமா அது அங்கேதான் இருந்திருக்கும்.
கம்முனு இருக்க மாட்டேன். டேய் நீ கூதிங்க படுறாடாப்பா.
உங்களுக்கு கொடுக்குற சம்பளம் என்ன பண்றது?
அச்சு விடுடா தம்பி.
அதனால
அடா யாரா அவன்?
அதனால மாத்தி மாத்தி நாங்களே வைக்கிட்டுதான்.
மாத்தி மாத்தி
கொம்முனு.
சரி ஆடு சொல்லு.
போலீஸ்காரன் அடிச்சிடலாம் எனக்கு தெரியும்.
டேய், அனைத்துமே நடந்து முடிந்து விட்டதை.
கம்முன்னு படு.
ஆ ஆ
கண்ணுக்கு விருந்து. டேய், சாப்பாட்டுல குறை இருக்கக்கூடாதுடா.
உரமுகனாயா?
சுவாமி
டேய்,
கொம்முனு தம்பி.
ஐயா,
என்ன
என் பக்கத்துல உக்கார நீங்க
ஆறு மணிலாம் போய் ரேஷன் கடை வச்சு ரேஷன் அரிசி திருன்னு வந்துட்டேன்.
ஆறு மணிக்கெல்லாம் போய்
ஏதோ உக்கார அவன் பக்கத்துல உக்காந்துருக்க.
என்னதா ரவுடி நீ?
ரேஷன் கடை வச்சு ரேஷன் அரிசி திருன்னு வந்துட்டேன்.
திரும்பி வந்துட்டியா?
ஆள்தான்
என்ன பண்ணத்தா?
அப்படியே போறோம், ஒரு குண்டான்ல கொட்டுறோம்,
போறோம் கொட்டுறோம்
என்ன குட்டியா?
அப்படியே நொய் கொஞ்சம் வாரி போடுறோம், களி கொஞ்சம்
வாரி போறோம்.
ஐ அவன் என்ன சொன்னான் போறான், நாலாவது கூப்பிட்டு.
வாரி போடுறோம், ஒரு கலக்கு கலக்குறோம். வரவங்களுக்கு ஒரு சொம்பு ஊத்தி கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
டேய்,
என்ன
டேய் கொம்முனு தம்பி, டேய் கொம்முனு.
உன்னுடைய புத்தி விட்டு போகுமா? டேய், இதுல உன் குடும்பம் நினைச்சியா?
ஏ எந்த குடும்பமா
அரசாங்க குடும்பம்.
அண்ணா வணக்கண்ணா.
இருந்தாலும் ரேஷன் அரிசி துண்ணாதான் என்ன மாதிரி இருக்க முடியும், உன்ன மாதிரி இருக்க முடியும்.
பூஜாங்காலம் பண்ணாதுன்னு வச்சுக்கோ.
வீட்டு அரிசி துண்ணா முதல்ல ஹார்ட் அட்டாக் வந்து மேல போடுவேன்.
யார் அவன்? அப்படி கிடையாதுடா. டேய், இது எப்பேற்பட்ட விழா, ராஜ விழா.
ஓ ஆமா
டேய் கொம்முனு
அப்படி இருக்கும்போது எத்தனையோ நாட்டு மன்னர்கள் எல்லாம் நாட்டு விழாவில் கலந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் வந்தா நம்ம
எடுத்துருவான். அப்புறம்
கொம்முனு இருந்தேன்,
நாட்டை தானே கேவலமா பத்தி பேசுவாங்க.
ஆமால, சரி சரி கவலைப்படாத, வந்துரு.
ஆமா,
கொம்முனு இருந்துட்டேன்.
புத்தி போத பேசுவாங்க.
கோவப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
நம்ம தம்பி தான்ப்பா.
ஆ
சாப்பாடு குப்பி அங்கிட்ட குத்துரு.
போடா போடா.
டேய் டேய் கூதி
சொல்லுவாய்.
நீ ஒரு கூலி, அவன் ஒரு கூலி.
ஆமா ஆமா, எங்க இளவரசியமாக்குதா?
நோ உன்னை என்ன பார்த்தனா கொம்முனு இருந்துட்டேன்.
டேய் டேய், வேற யாராவது இருந்தா தரமாட்டாங்க. என்ன நீ
அப்புறம் நான்
டேய் உன்னை எவனும் பேசலடாப்பா, நீ கம்முனு உட்கார்ற.
அரண்மனை பேக் சைடு வந்துரு. மொத்தம் ஒரு பாஞ்சு பேரா? ஆ சரி, பாஞ்சு பேர்ல
நான் ஒன்னும் இல்ல, சின்ன மேட்டர் தான்.
ஆ எட்டு பேரு கோட்ரு, ஆ
எட்டு பேருக்கு குவார்டர் அவள் தான்.
ஏட்டு ஓடுறா.
கடை போய்
ஏழு பேருக்கு பீரா. நீ கவலைப்படாத, நான் வாங்கி தரேன். எங்க அரண்மனை பணம் இருக்குது, கவலைப்படாத. வர வர வர.
தலை நம்மளுக்கு ஒண்ணு
யார் வீட்டு துட்டு?
இங்க ஒரு ரெண்டு பேர் சொல்லு.
அவனுக்கு போன் வச்சுக்கிறியா?
இல்லைங்க, எங்க மச்சான் வந்துக்கிறான், அரண்மனை ஃபங்க்ஷனு, அதனால சரி சரக்கு கேக்குறாங்க.
அது உன்னுடைய குடும்பத்துல வச்சா நீ அங்க போய் வாங்கி கொடுக்கணும்.
இங்க ஒரு ரெண்டு பேரு,
இந்த பாரு, எந்த எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரக்கு இருக்கணும் தெரியுமா?
யார் வீட்டு பணம் இது?
சரக்கோட அருமை தெரியுமா?
இங்க ஒரு ரெண்டு பேர் சொல்லுவா.
இந்த பார், நாடகம் நாடகம் நடக்கணுமா சரக்கு, அதே நாடகம் நடுப்புற நிக்கணுமா சரக்கு, சாவு எடுக்கணுமா சரக்கு,
நான் சொல்றது கேளு.
சரக்கு
அந்த சாவு சந்தோஷமா போய் சேரணுமா சரக்கு, அந்த சாவு நடுப்புற நிக்கணுமா அதுக்கும் சரக்கு தான் தெரியுமா?
டேய் வேணாண்டா.
ஆ
அவருக்கு எதுவும் தெரியல போலதுப்பா.
உலகத்திலே நல்ல சொல்றது ஒருத்தன் தான் இருப்பான். அது நான் தான் வச்சுக்கிறேன்.
இல்ல
இங்க பார், குடி குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது.
எதற்காக தெரியுமா? வானாடா, என்னை பார்த்து திருந்துடா.
ஐயோ ஆ
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உணர்த்தி கெடுக்கும். யாரை பார்த்து திருந்த விட்டாலும் சரி, என்னை பார்த்து.
தயவுசெய்து நீ வெளியே போயிடு.
ஒரே ஒரு ஒரே ஒரு பழமொழி ஐயா.
ஏய் கை தொடாத.
சரி இங்க பாருங்க, ஆன்ஸ் போடுறவனும் சரக்கு குடிக்கிறவனும் பாக்கு போடுறவனும் கூலிப்பு போடுறவனும் இவனுங்கெல்லாம் நூறு வருஷம் நல்லா இருப்பானுங்க.
ஆமா, இந்த பழத்தை வச்சுக்கணும்.
ஆமா, ஆன்ஸ் போடாதவனும் சரக்கு குடிக்காதவனும் நான் பாக்கு போடாதவனும் பீடி சிகரெட் பிடிக்காதவனும் இவனுங்க தான் முதல்ல ஹார்ட் அட்டாக்ல மேல போவானுங்க தெரியுமா?
பரவாயில்லடா, உனக்கு
அவன் தான்ப்பா பாடுறானுங்களே.
நீ பாத்தியா அண்ணா?
இருக்குதுடா.
பார், என் மொண்டாட்டி விட்டாலும் விட்டுருவா, என் மாமியாருக்கு விஷயம் தெரிஞ்சுதே
டேய் கற்பூரியா
என்ன
என் மகனை உன்னை ரெண்டா பிறந்துருவா.
என்னடா என்ன கல்யாண சாமான்?
என் கல்யாணம் சாமான் அது. என்ன என் மொண்டாட்டி விட இருக்குதான்னு பார்க்க மாட்டா, என் மாமியார் வந்து இருக்குதா பார்த்து தொட்டு கும்பிட்டு போவான்.
உடம்பு மாடாது கல்யாண சாமான்.
ஏன் என்ன பின்ன என் மாமியார் வீட்டுல வெள்ளியார் நகர் வாங்கி போட்டுக்கிறான், நீ பாட்டு நடத்திட்டுன நீ என்ன செய்யறது?
என்னடா கல்யாண சாமான்? அதடா ஐயா. சரி, இளவரசி வந்து
ஓ பல்லாண்டு காலம் வாழ வேண்டும்.
ஏய், இளவரசி வந்து விட்டார்கள்.
ஆ.
கண்ணுக்கு விருது.
மனசுல இளையராஜா பேரன் நினைப்பு.
குட்டே சொல்லிட்டேன் குட்டே.
டேய்,
யோ ஓ
ஏய் வா.
அவங்க ஆடுவது என்ன நாட்டியம்?
ஆ
டேய், கடைசியா வந்து போச்சே, எப்படி இருந்தது?
ஏய் வா. ஏ எப்படி இருந்திருக்கு உனக்கு?
உனக்கு எப்படி இருந்தது?
வாத்தா கண்ணு பார்த்துட்டேன் நானு. ஏய் பயந்து போட்டா.
பயப்பட்டியா?
ஏய் ஸ்டேஜ் பறந்துக்கிச்சு நானு.
ஐயா
வந்தவர் ஆடியது.
ஏய்
டேய், அது என்ன நாட்டியம்? நீ ஆடுவது
ஐயா, அவர்கள் ஆடியது பரதநாட்டியம், நான் ஆடியது ஒப்ப பரதநாட்டியம்.
பரதநாட்டியம். பரதநாட்டியம் எங்கடா வார்த்தை? டேய், வந்தவர் ஆடினாரே தவிர ஒருவர் வாய் அசைக்கவில்லையே.
ஏய்
கவலைப்படாத, ஒரு கிலோ பட்டாணி வாங்கி கொடு, வாயில போட்டு நல்லா உம் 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 உம்.
நீ என்ன வாங்கி தர போறப்பா?
நல்ல பேர் வாங்கி போறா.
கள்ள வந்ததுக்கா லாஸ்ட்ல வந்தது.
ஏய் வாங்கி போற. ஓ லாஸ்ட்யா அந்த பேச்சே வேணாம் யாரும்.
எனக்கு
டேய், ஆடுதல் பாடுதல் சொல்.
ஏய் ஏய்.
ஏய் கோவிந்தா வாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் கூதாங்குமா என்னைக்கு வாங்க போறான்னு தெரியாது.
எப்படா மாறின?
அவன்
இங்கேயும் வாங்கிட்டு இருப்பான் ஒன்று வச்சு புள்ள.
வாய்க பல்லாண்டி.
ஏ வாங்குறான்,
நான் இருக்கிறது பாருன்னு தான்
வாழ்க வளமுடன்.
அவன் யாருக்கிட்ட வாங்க போறான்னு தெரியாது.
என்ன போங்க அம்மா, உன்னுடைய
யாருன்னா நம்ம நம்மக்கிட்டே தான் வாங்கணும்.
ஆ.
நானே கூத்துடுவான்.
நம்ம பசங்களே தான் வாங்கணும் கெடுக்கிறது.
வணக்கம் மகாராணி.
ஏதோ தம்பின்னு சொல்லிட்டு அவனை விட்டு வச்சுக்கிறான்.
வணக்கம் தளபதியாரே.
என்ன சொன்னான்னு சொல்லி நீ அஞ்சு.